இந்த நேரத்தில் நான் என்னை மாற்றிக் கொள்கிறேன் நான் தொழாமல் இருந்தேன் நான் பொய் கூறிக்கொண்டிருந்தேன் பொய்யை நிறுத்தப் போகிறேன் நான் புறம் பேசிக் கொண்டிருந்தேன் புறத்தை நிறுத்தப் போகிறேன் என்னுடைய மானங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன் இனிமேல் போவதில்லை என்னுடைய பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தேன் இப்போது கொடுக்கப் போகிறேன் என்னுடைய உறவுகளை ஆதரிக்காமல் இருந்தேன் இப்போது ஆதரிக்கப் போகிறேன் நன்றி செலுத்தாமல் இருந்தேன் இதோ நன்றி நன்றிக்காக தயாராகப் போகிறேன் மரணத்திற்கு முன்னால் பாவ மன்னிப்பை கேட்காமல் இருந்தேன் கேட்கப் போகிறேன் மனிதர்களிடத்திலே கேட்காமல் இருந்தேன் இதோ கேட்க போகிறேன் இந்த நிமிடத்தை நான் சரிபடுத்த போகிறேன் என்ற உறுதியோடு இறைவனை நெருங்குங்கள் உங்கள் வாழ்வில் எது இல்லை என்றாலும் எதை நீங்கள் இழந்திருந்தாலும் அந்த கவலையை இறைவன் நீக்கி அவனை அவனிடத்திலே நெருங்குவதற்குரிய வாய்ப்பை இறைவன் கொடுத்து உங்களுக்கு எதை வேண்டுமோ அதை அவனிடத்திலே கேட்டுப் பெறுவதற்குரிய அவகாசத்தையும் இறைவன் நீட்டித்து தருவார் இந்த ஒரு புரிதலை புரிந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்தினால் இந்த நாளை பயன்படுத்தினால் இந்த நொடியை நமக்காக நாம் இந்த நொடியை நமக்காக நாம் அமைத்துக் கொண்டால் இந்த உலக வாழ்வில் நாம் வெற்றியை நோக்கி பயணிக்கலாம்